என்ன பண்றா இந்த மனுஷன்? ஏயா என்னையா பண்ணிட்டு இருக்க? பலூனியா லைட் எல்லாம் மாறிட்டு கிடக்க.
வந்துட்டியாடி? வா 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 வா, உன்னை ஏதாவது கூப்பிடலாம்னு நினைச்சேன். கூட ஒத்தாசுக்கு ஒரு ஆள் இருந்தா நல்லா இருந்திருக்கும். நானே எப்படியோ கஷ்டப்பட்டு மூச்சு பிடிக்க இந்த பலூன் நல்லா ஊதி வச்சிருக்கேன். வந்து மிச்சம் இருக்கிற பலூனையும் ஊதிட்டு அந்த லைட்டெல்லாம் எடுத்து கொடு, சீக்கிரமா கட்டுவோம்.
என்னத்து பலூன் ஊதணுமா? என்னைய பார்த்தா உங்களுக்கு எப்படி இருக்கு?
பொம்பளை மாதிரி இருக்கு. ஆனா உண்மையிலே நீ பொம்பளையா இல்ல வேற எதுனாமான்னு உனக்கு தான் தெரியும்.
யோ இது பாரு, கடுப்பேத்திட்டு கிடக்காத. என்ன நக்கலா?
நீ தானடி சொன்ன என்னைய பார்த்தா எப்படி இருக்குன்னு. அதே பாக்குறதுக்கு பொம்பளை மாதிரி தான் இருக்கு. ஆனா உன் குணமும் செய்யணும் வேற மாதிரிலாம் இருக்கு. அது வேற நான் என் வாயால சொல்லணுமா?
ரொம்ப தாயா உனக்கு கொழுப்பே.
கேட்டி, நம்ம கிட்ட நேரம் அதிகமா இல்ல, குறவா தான் இருக்கு. இப்படி தொலை தொலை நின்று பேசிக்கிட்டு குடைச்சல கூட்டு இருக்காம சீக்கிரம் கூட மாட்ட வந்து ஒத்தாச்சிக்கு ஏதோ ஒரு வேலை செய்யி சட்டு சட்டுன்னு செய்யணும்ல. வா வா வா, வந்து அந்த லைட் எடுத்து கொடு, ஆளுக்கு ஒரு பக்கம் கட்டுவோம்.
யோ முதல்ல நீ சேர் விட்டு கீழே இறங்கியா.
ஏய் என்னடி உன் பிரச்சனை இப்போ? எதுக்கு நைய நைன்னு கத்திட்டு கிடக்குவா?
இப்ப எதுக்கு இந்த பலூன் எல்லாம் ஊதி கட்டிட்டு கிடக்கீங்க? எதுக்கு லைட் கட்டிட்டு கிடக்கீங்க?
ஒன்னும் தெரியாத மாதிரி பேசாத. அது நம்ம மவனுக்கும் மருமவளுக்கும் இன்னைக்கு மொதல் வருஷம் கல்யாண நாள் இல்ல, அது கொண்டாடணுன்றதுக்காண்டிட்டியா இப்படி வீடு பூரா கலர் கலரா லைட்டு கட்டிக்கிட்டு பலூன் ஊதி கட்டிட்டு கிடக்கும்.
ஆமா, ஓடி போய் கல்யாணம் பண்ணவங்களுக்கு கல்யாணம் நாள் ஒரு கொண்டாட்டம் ஒரு கேடு.
இந்த மாதிரி அவங்க ஓடி போனாங்களோ இல்ல நடந்து போனாங்களோ அது முக்கியம் இல்லை. அவங்களுக்கு கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுதுல்ல, அந்த ஒரு வருஷத்தை செலிப்ரேட் பண்ணணும்னு சின்ராசும் ஆசைப்படுதான், உன் சின்ன பொண்ணுமும் ஆசைப்படுதான். அதனால சின்ராசு சொல்லி இதெல்லாம் நான் செஞ்சுட்டு கிடக்கேன். வந்து ஒரு பொறுப்பால அம்மாவா இருக்கணும்னா வந்து இந்த வேலையெல்லாம் செய்யற வேலையை பாரு. சும்மா தோண தோண பேசிட்டு இருக்காத.
உங்களையே நான் செய்ய வேண்டாம்னு சொல்றேன், இதுல நீங்க என்னையவே வேலை வாங்குறீங்களா? எக்கடுனா போக, நான்லாம் எந்த வேலையும் செய்ய மாட்டேன்.
அதானே, நல்ல நாளும் கெட்ட நாளும் எந்த நாளையும் உன்னை ஒரு வேலையும் செய்ய மாட்டேன். உன்கிட்ட போய் நீ சொன்ன மாதிரி என்னையே சொல்லணும். நானே எடுத்து போட்டு கட்டிக்கிறேன், யாரோட உதவியோ எனக்கு தேவையில்லை.
ஏற்கனவே ஆட்டுல ஆபரேஷன் பண்ணிருக்கு, இதுல வேற 1008 பலூனை ஊதி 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 கடைசியில பலூன் வெடிக்கிற மாதிரி உங்க இதயத்தையும் வெடிக்க போகுது பாருங்க.
அதானே, உன் வாயிலாவது நல்ல வார்த்தை வர்றதாச்சு. உன் கூட இருந்து இப்படி கஷ்டப்படுறதுக்கு ஒரேடியே மேல போய் சேர்ந்தாலும் நிம்மதியா இருக்கலாம். ஒத்தி போ. ஓரளவுக்கு எனக்கு தெரிஞ்ச மாதிரி டெக்கரேஷன் பண்ணி வச்சிருக்கேன். கண்டிப்பா இது சின்ராசுக்கும் சின்ன பொண்ணுக்கும் பிடிக்கும் தான் நினைக்கிறேன்.
என்னது வீடு வேற மாதிரி கிடக்கு, ஒரு வேலை வழி மாறி வீடு மாறி வந்துட்டோனா?
சமந்தியம்மா, ஏன் அங்கே நின்னுட்டீங்க? உள்ள வாங்க, இது நம்ம வீடுத்தியா?
என்ன சமண்டி இது வீடே வந்து வேற மாதிரி கிடக்கு. காய் வாங்கிட்டு வரலான்னு போனேன், அதுக்குள்ளார வீட்டையே கலர் கலர் லைட்டை கட்டி கலர்ஃபுல்லா மாத்தி வச்சிருக்கீங்களே. உண்மையே இது நம்ம வீடு தானே? எனக்கு ஆச்சரியமாயி போச்சு பாத்துக்கிடுங்க. என்ன விசேஷம்? கலர் கலரா பலூன் கட்டி லைட் எல்லாம் கட்டி வச்சிருக்கீங்க.
ஆமால, உங்களுக்கு விஷயமே தெரியாதுல்ல. எல்லாம் நல்ல விஷயம் இல்லையா?
அப்படியா? என்ன சம்பந்தி, என்ன நல்ல விஷயம்?
அது வந்து
அந்த ஓடி போய் கல்யாணம் பண்ணவங்களுக்கு இன்னும் ஒரு வருஷம் ஆகுது.
ஏய், வாட்ட யாராச்சும் கேட்டாங்களா? வாய் மூடிட்டு இரு. சம்மந்தியம்மா, நம்ம பிள்ளைங்களுக்கு இன்னையோட கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆகுது. மொத வருஷம் கல்யாண நாள் இன்னைக்கு.
அப்படியா? ஆஹா, என்ன சம்மந்தி சொல்றீங்க? சின்ன பொண்ணு எவனும் ஒரு வார்த்தை கூட சொல்லவே இல்லையே. முன்னாடி தெரிஞ்சிருந்தா மாப்பிளைக்கும் சின்ன பொண்ணுக்கும் நான் ஒரு கங்கராஜி லேச்சனாவது சொல்லியிருப்பேன். அதுக்குள்ள ஆளாளுக்கு வேலைக்கு கிளம்பி போயிட்டாங்களோ. ஐயோ, என்ன சம்மந்தி இது, இவ்வளவு லேட்டா சொல்றீங்களே.
என்ன பண்றது, எங்களுக்கே சின்ராசு இப்பதான் சொன்னான். அதுக்கப்புறமாச்சும் இந்த டெக்கரேஷன் எல்லாம் பண்ணி வச்சிருக்கேன். கவலைப்படாதீங்க. சின்ன பொண்ணும் சின்ராசுக்கு வேலைக்கெல்லாம் போல, இங்கதான் வெளியே போயிருக்காங்க, வந்துருவாங்க. சின்ன பொண்ணுக்கு சர்ப்ரைஸ் கொடுக்கறதுக்காண்டி சின்ராசு தான் இப்படி எல்லாம் டெக்கரேஷன் பண்ணி சொன்னான். அதனால சர்ப்ரைஸா வந்து நம்ம வந்து இன்னைக்கு செலிப்ரேஷன் பண்ண போறோம்.
ரொம்ப சந்தோஷம் சம்மந்தி. முன்னாடியே இந்த விஷயம் தெரிஞ்சிருந்தா என் பிள்ளைங்களுக்கு ஏதாவது ஒரு பரிசு பொருள் வாங்கிட்டு வந்து கொடுத்துருப்பேன். அப்படியா? அப்ப ஒரு 3/4 கிலோ தங்கமா 1/4 கிலோ வெள்ளியும் வாங்கி கொடுத்துருப்பீங்களோ? என்ன பண்றது சந்தியம்மா, எல்லாம் வாங்கி கொடுக்கணும் செய்யணும் தான் ஆசை இருக்கு. ஆனா கையில தான் காசு இல்ல. கஷ்டப்பட்டாச்சு. கண்டிப்பா நான் எனக்கு என்னால முடிஞ்சது செய்வேன் சம்மந்தியம்மா.
உன் வாயை வச்சுக்கிட்டு சும்மாவே இருக்க மாட்டியா?
அது சரி, நானா பரிசு பொருள் வாங்கி கொடுங்கன்னு சொன்னேன். அந்த அம்மா தான் சொல்லிச்சு. முன்னாடியே சொல்லியிருந்தா பரிசு பொருள் வாங்கி கொடுத்துருப்பேனே, அதை எவ்வளவு பணம் இருக்குன்னு கேட்கலாமேன்னு கேட்டேன்.
இவ்வளவு பேசுறல, உனக்கு விஷயம் காலையிலே தெரியும்ல. நீ கடைக்கு போய் ஏதாச்சும் வாங்கிட்டு வந்தியா? சின்ன பொண்ணை விட்டுரு. உன் மகனுக்கு தானே இன்னைக்கு கல்யாண நாளே, அவனுக்கு கொடுக்கறதுக்கு நீ என்ன பரிசு வச்சிருக்க சொல்லுடி பாப்பா.
என் புள்ள மேல அளவு கடிந்த பாசம் வச்சிருக்கேன். இதுக்கு மேல என்ன பரிசு பெருசா வேணும்?
இது இப்படித்தான் சொல்லுவேன், எனக்கு முன்னாடியே தெரிய முடியே. பணம் காசு 10 பைசா கிடையாது. ஆனா வாய் மட்டும் பாரு, பாதாள சாக்கடை அளவுக்கு போகுது. ஆள் எவ்வளவு பாரு, வாயை பொத்துக்கிட்டு இரு. அடுத்து உங்களுக்கு குறை சொல்லணும்னா உனக்கு நிம்மதியா தூக்கம் வராது போலயே. சம்மந்தியம்மா, என்ன பண்றது, ஏதாவது வாங்கி கொடுக்கணும்னு எனக்கும் தான் ஆசை. ஆனா திடுதிப்புன்னு சொன்னதுனால எதுவும் வாங்க முடியல. பரவாயில்ல, இருக்கட்டும் விடுங்க. நம்ம குழந்தைங்க தானே, இன்னைக்கு இல்லைனாலும் நாளைக்கு செஞ்சிருக்கலாம்.
ஆமாங்க சம்மந்தி. அதனால என்ன, ஏதாவது கையில இருக்கிற காசு பணமா கொடுத்துட்டா போச்சு, பிள்ளைகளுக்கு கை செலவுக்கு ஆகும். நான் போய் சின்ன பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி குலாப் ஜாமுன் குண்டு குண்டா செஞ்சு கொண்டாடுறேன். அவளுக்கு குலாப் ஜாமுன் ரொம்ப பிடிக்கும். இந்த கல்யாண நாளுக்கு பரிசா நான் திங்கிற பண்டமே செஞ்சு கொடுக்குறேன். எல்லாரும் திங்கலாம்ல.
சரிங்க சம்மந்தியம்மா, சீக்கிரம் அவங்க வர்றதுக்குள்ளாரே செஞ்சு முடிச்சிருக்க.
அட என்ன சம்மந்தி இப்படி சொல்லிவிட்டீங்க? அதெல்லாம் எனக்கு அத்துப்படி. நான் ஹாஃப் அன் ஹவர்ல குண்டு குண்டு குலாப் ஜாமுன் செஞ்சு விடுவேன், பாத்துக்கிடுங்க. நீங்க பேசிக்கிட்டே இருங்க, மத்தெல்லாம் நான் போய் பாத்துக்கிறேன்.
பாத்தியாட்டி, பேத்தி மேல எம்பிட்டு பாசமா இருக்காங்க பாத்துக்க. பணம் பெரிய அளவுல இல்லைனாலும் ஏதோ நம்மளால முடிஞ்சது செய்யணும்னு அக்கறையா சின்ன பொண்ணுக்கு பிடிச்ச மாதிரி குலாப் ஜாமுன் செஞ்சு கொண்டாருன்னு போயிருக்காங்க. ஆனா நீ தான் இருக்கிய, ஆவுன்னா வயிற்றாலேயே 10 மாசம் சுமந்திய பத்தேன், 10ஆம் மாசம் சுமந்த பத்தேன்னு வயிற்றுல வாயில அடிச்சுக்கிறிய. உன் மவனுக்கு நீ என்னத்தை வாங்கி கொடுத்த, என்னத்தை வச்சிருக்கிய சொல்லுடி பாப்போம். பாசம் வச்சிருக்கனே வாயால சொன்னா மட்டும் போதாது, ஞாபகம் வச்சுக்க. அப்பா அப்பா, ஐயோ எப்பா அசத்தி பிடிக்கப்பா, அசத்தி பிடிக்க. என் கண்ணி என்னால நம்ப முடியலையே. எப்படி கலர் கலரா லைட் எல்லாம் போட்டு பலூன்லாம் கட்டி அழகாக்கி பிடிக்கலப்பா வீட்டையே.
உன் அப்பா கிட்ட சொல்லிட்டல, அப்புறம் அதை பத்தி உனக்கு டென்ஷனா இருக்க வேண்டாம் பாத்திய. எப்படியோ எல்லா வேலையும் நான் முடிச்சிட்டேன். பிடிச்சிருக்குல்ல? ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. வெளியே காசு கொடுத்து 10,000 15,000 இதே பலூனை டெக்கரேஷன் பண்றவங்க வித்துட்டு கிடக்காங்க. ஆனா நீங்க சிம்பிளா செலவு பண்ணி நம்மளே இந்த வீட்டுல இவ்வளவு அழகா டெக்கரேஷன் பண்ணிட்டுமே. சத்தியமா என்னால நம்பவே முடியல. நீங்களும் இதெல்லாம் பண்ணிக்க? நானே தான், it's me. எப்பா சும்மா சொல்லக்கூடாதுப்பா, சூப்பரா இருக்கு பாத்துக்கிடுங்க. எனக்கு ரொம்ப பார்த்த உடனே பிடிச்சிருச்சு. அப்படின்னா சின்ன பொண்ணு கண்டிப்பா இதை பார்த்த உடனே சர்ப்ரைஸ் ஆயிடுவா. நீங்க வேணா பாருங்க, ஆஹா ஓஹோன்னு பாராட்டு போறா. காலையில என்னைய கத்திட்டு சண்டை போட்டு போனால இப்ப அப்படியே சைலண்டா அடங்கிடுவா. சரி, நீ போன கதை என்னாச்சு? சக்சஸ்.
என்ன காரியம்?
அது சர்ப்ரைஸ் சின்ன பொண்ணுக்கு மட்டும் இல்ல, நம்ம எல்லாருக்கும். என்ன தவிர உங்க எல்லாருக்கும் சர்ப்ரைஸான விஷயம் தான் அது. அப்புறமாட்டிக்கு சொல்லுவோம்.
அப்படி என்னத்த பண்ணி வச்சிருக்காங்க தெரியலையே.
டேய் கேக் எங்கடா? ஐயோ, பேக்கு மாதிரி கேக்க வண்டியில வச்சுட்டு வந்துட்டுப்பா. இருங்க நான் போய் கொண்டாடுறேன். டேபிள் வச்சு டக்குன்னு அலங்காரம் பண்ணிடுங்க. சரி சரி, உருகிட்டு போகுது. அடிக்கிற வெயில்ல அந்த கேக்க வேற உருகிடுச்சுன்னா அப்புறம் நம்ம கட் பண்ண முடியாது. வாயில கிளாஸ்ல அள்ளிதான் எல்லாரும் குடிக்கணும். சீக்கிரம் அந்த கேக்கை கண்ணாண்டு வச்சுட்டு சின்ன பொண்ணுக்கு வர சொல்லு போன போட்டு. அந்த போன் பண்றேன்.
சின்ன பொண்ணு, என்னாச்சு உனக்கு? எனக்கு உன் கல்யாண நாள் தானே சொன்னேன். கடையை லீவு போட்டுட்டு புருஷனோட ஜாலியா வெளியே ஊரை சுத்திட்டு வருவேன்னு பார்த்தா நீ என்னடா கிளம்பி வந்து கடை சாவியை கொடு, வா கடைக்கு போவேன்னு சொல்லிட்டு கிடக்க.
நீ வேற கடுப்பேத்தாதடி. அந்த மனுஷனுக்கு கல்யாண நாளுன்ற நினைப்பே இல்லை, சுத்தமா மறந்து விட்டாரு. நான் சொல்லி கூட ஒண்ணுமே சொல்ல மாட்டேங்கிறாரு. நானா வாயை திறந்து சொல்லிவிட்டேன் இன்னைக்குதான் நம்ம கல்யாண நாளுன்னு. அப்ப கூட அந்த மனுஷன் வாயை திறந்து வாழ்த்துக்கள்னு ஒரு வார்த்தை சொல்லல பத்தியா? எனக்கு எவ்வளவு கஷ்டமா இருக்கு தெரியுமா? அவங்க அம்மாக்கு மட்டும் பார்த்து பார்த்து அது இதுன்னு வாங்கி கொடுத்து சேர்ந்தாது இல்ல. நான் என்ன அப்படியே கேட்டேன்? பூ வாங்கி கொடுங்க, புடவை வாங்கி கொடுங்க, நகை வாங்கி கொடுங்க கேட்டேன். கையால நாளுன்னு ஒரு வார்த்தை சொல்றதான் கேட்டேன். அது கூட அந்த மனுஷன் சொல்லாம கோவப்பட்டு என்கிட்டயே சண்டை போட்டாரு.
இதுக்கு நான் அப்பயிலே சொன்னேன். நான் நீ சொல்லலாம் என்ன, நானாவது போய் உன் வீட்டுக்காரர்கிட்ட சொல்லியிருப்பேன். என்ன என்ன நாளைக்கு உங்க கல்யாண நாள் மறந்துடாதீங்க, சின்ன பொண்ணுக்கு கண்டிப்பா விஷ் பண்ணிடுங்கன்னு சொல்லியிருப்பேன். நீ தான் சொல்ல வேணாம்னு சொல்லிவிட்டிய.
அடுத்து உங்க சொல்லிட்டியா விஷ் பண்ணணும்னு அவசியம் கிடையாது. அவங்க அவங்க ஞாபகம் வச்சுக்கணும். அப்படின்னா அந்த மனுஷனுக்கு பெரிய வேலை. கல்யாண நாள் கூட கணக்கு வச்சுக்க முடியாதோ? வாழ்க்கையில முக்கியமான நாளே இந்த கல்யாண நாளுக்கே. அதை கூட இவங்களால ஞாபகம் வச்சுக்க முடியலையேன்னா அப்புறம் எப்படி என்னைய ஞாபகம் வச்சுக்குவாரு அவரு?
ஆமால, நான் எப்படி பார்த்தா இந்த நாளை யாராலும் அவ்வளவு சீக்கிரம் மறக்க முடியாது. ஏன்னா சவக்குழிந்த ஊந்த நாளாச்சே, இதை எப்படி சட்டுன்னு மறந்து விடுவாங்க? ஒரே ஆச்சரியமா இருக்கு.
என்ன கொழுப்பாட்டி, உனக்கு கல்யாணம் ஆகும்ல, அப்ப இதே மாதிரி நான் சொல்லுறேன் இரு.
சும்மா தமாச்சுக்கு சொன்ன சின்ன பொண்ணு, நீ சிரிக்கிறியான்னு பார்த்தேன். நீ என்னோட இப்படி அழுதுட்டு கிடக்க. சரி விடு, அண்ணன் தான் ஏதோ அவசரத்துல வேலையில அப்படி இப்படி இருந்துருச்சு, அதுக்குன்னு நீ எதுக்கு சண்டை போட்ட?
என்ன பண்றது, எனக்கும் கஷ்டமா தான் இருக்கு. காலையில கத்து கத்துன்னு கத்திவிட்டேன். வேலைக்கு போற மனுஷன் கிளம்புறதுக்கு முன்னாடி இப்படி கத்திவிட்டேன். அவர் வேலைக்கு போய் என்னத்தை யோசனை பண்ணிட்டு இருக்காருன்னு தெரியல. இருந்தாலும் அவங்க அம்மாவுக்கு மட்டும் எல்லாத்தையும் செய்யறாருல. அப்படி இருக்கையில பொண்டாட்டி எனக்குன்னு எதுவும் செய்ய மாட்டாரோ?
ஒரு கோவிலுக்கு போகலாம், ஒரு குளத்துக்கு போகலான்னு சொல்லி கூட தான் கூப்பிடல அந்த மனுஷன் தெரியுமா? வேலைக்கு போனால் வேலைக்கு போனோம் வேலைக்கு போகணும், அவ்வளோத்தியா. உனக்கு என்ன, நீ வீட்டில் இருக்க. இந்த வார்த்தை ஈஸியாக சொல்லிவிடுறாங்க. எல்லாரும் இதுதான் சொல்றாங்க. வீட்டில இருந்து பார்த்தா தானே தெரியும் எவ்வளோ கஷ்டம்னு. வெளியே போயிட்டு வரவங்களுக்கு கூட வேதனையா இருக்காது. ஆனால் வீட்டில் இருக்கிறவங்களுக்கு தான் ஆயிரத்தெட்டு வேதனை. இந்த கடன் அடிக்கணும், அந்த கடன் அடிக்கணும், மத்தியானம் இந்த சாப்பாடு செய்யணும், இந்த வேலை செய்யணும், செஞ்சு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் படுக்கணும், இன்னைக்கு இந்த சீரியல்ல என்ன போயிருக்குன்னு தெரியல, இப்படி ஆயிரத்தெட்டு சிந்தனை வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களுக்கு. ஆனால் ஆம்பளைங்களுக்கு அப்படி என்ன சிந்தனை இருக்கு? ஒன்றும் கிடையாது. வேலைக்கு போனோமா, சோறு தின்னமா, வீட்டுக்கு வந்தோமா, அவ்வளோத்தியா. வீட்டுக்கு வரும்போது ராத்திரி என்ன சோறு செஞ்சிருப்பா, போன உடனே சாப்பிட்டுருணும், படுத்துடணும், போனை நோண்டணும், இதுதான் என்ன அவங்களுக்கு. ஆனால் வீட்டில் இருக்கிற பொம்பளைங்களுக்கு தான் தெரியும் எவ்வளோ வேதனைன்னு.
சோ காட் ஓ காட், எவ்வளவு சோதனை. இதுக்குதான் சொல்றது கல்யாணமே பண்ணக்கூடாதுன்னு. இல்லைன்னா இப்படியே கல்யாண நாள் அன்னைக்கு உட்காந்து கண்ணீர் வடிச்சிட்டு கிடக்கணும். சரி விடு சின்ன பொண்ணு, கடைக்கெல்லாம் போக வேண்டாம், ஆல்ரெடி நேரம் ஆயிடுச்சுல்ல. இனிமேட்டு போய் கடையில் என்னத்த வியாபாரம் வரும்? ஏற்கனவே ஒழுங்கா போக மாட்டேங்குது. பள்ளிக்கூடம் காலேஜ் பிள்ளைங்க எல்லாம் லீவ் விட்டாங்க. ஆஃபீஸ் போகிற பயலுக்கு ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து டிஃபன் வாங்குறாங்க. அதில் வந்து ஒருத்தர் முடிஞ்சு ஒருத்தர் பார்த்துட்டு நம்ம தான் உட்காந்து கிடக்கும் மிச்ச நேரத்தில். அதனால இன்னைக்கு ஒன்றும் வேண்டாம், நேரம் வேற ஆயிப்போச்சு. எதுக்கு கடையை திறந்துக்கிட்டு பேசாம வீட்டுக்கு கிளம்பி போ.
கடைக்கு தேவையான பொருள் எல்லாம் வாங்கணும்ல, வா கிளம்பி போய் வாங்கிட்டு வருவோம். எனக்கெல்லாம் வீட்டுக்கு போக மனசே இல்லை பார்த்துக்க.
ஐயோ விட மாட்டா போல இருக்கே, இந்த வெயில நம்மள அலைய அலையன்னு அலைய வைக்கிறாளே. சின்ன பொண்ணு இன்னொரு நாள் போலாமே, இன்னைக்கு உடம்பு ரொம்ப சோம்பேறியா கிடக்கு. உன் வீட்டுக்கு போறதுக்கு மனசு இல்லைன்னா இங்கேயே உட்காந்து படுத்து தூங்கி ரெஸ்ட் எடு. என்ன போன் அடிக்க மாதிரி இருக்கு? ஹலோ
ஹலோ, பச்சைக்கிளி தானே? நான் சின்ராசு பேசுறேம்மா.
ஆ சொல்லுங்க நீ.
எம்மா, சின்ன பொண்ணுக்கு போன போட்டு ரிங்கு போயிட்டே இருக்கு, எடுக்க மாட்டேங்கிறா. சின்ன பொண்ணு பக்கத்துல இருக்காளா?
ஆமாங்கண்ணே இங்கதான் இருக்கா, ஒரு நிமிஷம் இங்கே கொடுக்க.
ஐயோ வேணாம்மா வேணாம், அங்கதான் இருக்காளா, ஒன்னும் பிரச்சனை இல்லை. அவ என் மேல கோவமா இருப்பான்னு நினைக்கேன். கண்டிப்பா இங்க நடந்த விஷயம் எல்லாத்தையும் உங்ககிட்ட சொல்லியிருப்பா. அதனால என் மேல அவ கண்டிப்பா கோவமா இருக்கான்னு எனக்கு தெரியும். நீ ஒரே ஒரு ஹெல்ப் மட்டும் பண்ணுமா.
அப்பையிலேருந்து அண்ணன் என்னன்னு பேசுதா, ஒருவேளை அவரே இருக்குமோ?
சொல்லுங்கண்ணே, என்ன ஹெல்ப்பு?
எம்மா, சின்ன பொண்ணு கோவமா இருக்கால, அவளை சமாதானப்படுத்துற மாதிரி வீட்டுல ஒரு சர்ப்ரைஸா நாங்க ஒரு கேக் வெட்டுற ஃபங்க்ஷன் வச்சிருக்கோம். அதனால நீ அவகிட்ட எதையும் சொல்லாத, எப்படியாவது சமாதானம் பண்ணி அவளை வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துருமா. அவளுக்கு சர்ப்ரைஸா நாங்க இங்க எல்லாத்தையும் ரெடி பண்ணி வச்சிருக்கோம்.
அப்படியா விஷயம்? சரி சரி, இதான் வந்துடுறேனே.
அவளுக்கு தெரியாம எதுவும் சொல்லாதம்மா, அவ சொல்லாம கூட்டிட்டு வந்துருந்தேன்.
நான் பாத்துக்கிறேன், நீங்க வெய்ய. சின்ன பொண்ணே வா போலாம்.
எங்க போலாம்? அம்மா நீ யார்கிட்ட பேசிட்டு இருந்தே?
எல்லாம் சின்ன சொன்னீங்க.
ஓஹோ, நான் கோமா இருக்கிறதுனால உன்கிட்ட பேசி என்னை சமாதானப்படுத்த சொன்னாரோ? சரித்தியா,
அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, இது வேற விஷயம் பாத்துக்க. அதுக்கும் மேல நீ ஆச்சரியப்பட போற. அதனால வா போவோம். இப்ப அமைதியா வாய் முடிக்கிட்டு என் கூட வரணும், சரியா? வா போவோம்.
நான் எங்கேயும் வரமாட்டேன், சும்மா கட்டி வெறுப்பேத்திக்கிட்டு ஆள் ஆளுக்கு போ. அந்த வீட்டுக்கு நான் வரமாட்டேன், எங்கேயும் வரமாட்டேன்.
சின்ன பொண்ணே சொன்னா கேளு, அப்புறமாட்டிக்கு நீ தான் வருத்தப்படுவேன். ஒழுங்கா வந்துரு சொல்லிட்டேன். வா சின்ன பொண்ணே.
ஆமா, காலையிலேருந்து வருத்தப்பட்டுட்டு தான் கிடக்கேன். ஏன்டா பொண்ணா பிறந்தேன், ஏன்டா வந்தேன், ஏன்டா கல்யாணம் கட்டணும்னு ஆயிரத்தெட்டு வருத்தம் எனக்குள்ள. இதுக்கு மேல வருத்தப்படுறதுக்கு என்ன இருக்கு?
ஐயோ வா சின்ன பொண்ணே.
ஐயோ ஏட்டே உர்றி, கையை உர்றி.
என்ன இன்னும் சின்ன பொண்ணுவே காணல? சர்ப்ரைஸ்!
என்னது இது? வீடா இது? கலர் கலரா கலர்ஃபுல்லா இருக்கே.
திருமண நாள் வாழ்த்துக்கள் மருமவளே. ஹாப்பி ஆனிவர்சரி சின்ன பொண்ணு. என்ன அப்படி வாய் பழுக்கிற? உனக்காக தான் எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணிருக்கோம், வா உள்ள வா.
ஹாப்பி ஆனிவர்சரியா? சாரி.
என் கண்ணையே என்னால நம்ப முடியலையே. என்னங்க?
என்ன சின்ன பொண்ணு காலையில அப்படி சத்தம் போட்ட, இப்ப வாய் அடிச்சு போய் நிக்க? என்ன இந்த டெக்கரேஷன்ல பிடிச்சிருக்கா?
ரொம்ப பிடிச்சிருக்குங்க. என்னால நம்பவே முடியலையே. இதெல்லாம் யார் பண்ணது?
நான் தான் மருமவளே பிளான் போட்டது என்னமோ உன் புருஷன்யா. இந்த டெக்கரேஷன் பண்ணது வேலையெல்லாம் நான் தான் பார்த்தேன்.
என்கிட்ட சொல்லியிருந்தீங்கன்னா நானும் தான் பார்த்திருப்பேன். ஆனா சொல்லாம கொள்ளாம அடேங்கப்பா அழகா சர்ப்ரைஸ் பண்ணிட்டீங்க. நான் கூட சர்ப்ரைஸ்னு சொன்ன உடனே ஏதோ சாப்பிடறதுக்கு பொருள் வாங்கி வச்சிருப்பீங்கன்னு நினைச்சேன். ஆனா இப்படி ஒரு அழகான சர்ப்ரைஸ் பண்ணுவீங்கன்னு சத்தியமா எதிர்பார்க்கலப்பா.
எனக்கு
சின்ன பொண்ணு இது அழுவுறதுக்கு நேரம் இல்ல. உள்ள போய் அழகா புடவை கட்டி ரெடி ஆயிட்டு வா. கேக்கு வெயிட்டிங்க, கேக்கு கட் பண்ணிட்டு அதுக்கப்புறம் நம்ம செலிப்ரேஷன் கொண்டாடுவோம். இன்னும் நிறைய இருக்கு, போயிட்டு முதல்ல புடவை மாத்திட்டு அப்போ.
அடேங்கப்பா கேக் என்ன அழகா இருக்கு. ஏட்டி சின்ன பொண்ணு போட்டி போய் புடவை மாத்திட்டு வா.
சரிங்க, இதோ வாரேன்.
சம்மந்தியம்மா சீக்கிரம் வாங்க. சம்மந்தியம்மா சின்ன பொண்ணு வந்துட்டா, எல்லாரும் ரெடி ஆயிட்டாங்க, சீக்கிரம் வாங்க.
ஆ ரெடி ஆயிடுச்சு சம்மந்தி, இந்த வாரேன். ஷப்பா இந்த கன்றாவி வேற என் கண்ணால பார்க்கணுமா? மாப்பிள கங்க்ராச்சுலேஷன், திருமண நாள் வாழ்த்துக்கள்.
Thanks ஆச்சி. சின்ன பொண்ணு புடவை மாத்தத்துக்கு உள்ள போயிருக்கா, வந்த உடனே அவளுக்கும் சொல்லிடுங்க, அப்புறம் கோச்சிக்கு போறா.
ஏடி சின்னவள திருமண நாள் வாழ்த்துக்கள் ஏட்டியா.
Thanks ஆச்சி.
சின்ன பொண்ணு இந்தா திருமண நாள் வாழ்த்துக்கள். சின்ன பொண்ணு திருமண நாள் வாழ்த்துக்கள்.
சேம் டு யூங்க. சத்தியமா நான் எதிர்பார்க்கல நீங்க எனக்கு இந்த அளவுக்கு சர்ப்ரைஸ் பண்ணுவீங்க. இவ்வளோத்தையும் பண்ணிட்டு எனக்கு விஷ் பண்ணணுன்ற அவசியம் கிடையாது. நீங்க வாயால ஒரு விஷ் பண்ணியிருந்தாலும் நான் சந்தோஷப்பட்டிருப்பேன். ஆனா நீங்க இவ்வளவு செலவு பண்ணி எனக்கு இவ்வளவு பெரிய சர்ப்ரைஸ் கொடுப்பீங்க நான் நினைச்சு கூட பார்க்கல.
உனக்கு பிடிச்சிருக்குல்ல, நீ சந்தோஷமானா சரியா.
இம்புட்டு நாளா கல்யாணம் ஆகி ஒரு வருஷம் ஆக போகுது, ஒரு வருஷம் ஆக போகுதுன்னு சொல்லிட்டு கிடந்தோம். ஆனா இப்போ ஒரு வருஷமே முடிஞ்சு போச்சு, இன்னும் ஒன்னத்தையும் காணோம்.
ஏம்மா தயவு செஞ்சு அது இதுன்னு சொல்லி மறுபடியும் சண்டையை ஆரம்பிக்காதீங்க. இப்போதே ஒரே அடியா எல்லாம் சமாதானம் ஆயிருக்கு. அப்படி சொல்லு. எத்தனை முறை தான் அவளுக்கு நான் சொல்றதோ தெரியல, சொல்லி சொல்லி வாய் தான் வலிக்குது.
உண்மையை தானே சொன்னேன். இந்நேரத்துக்கு ஊர்ல இருக்கிறவங்களுக்குலாம் கையில ஒரு குழந்தையோட நின்றுக்கிட்டு ஒரு வருஷம் கல்யாண நாளை செலிப்ரேட் பண்றாங்க. ஆனா இங்க ஒண்ணுமே இல்லை. ஓடி போய் கல்யாணம் பண்ணவங்களுக்குலாம் கல்யாண நாள் ஒரு செலிப்ரேட் கேக்குதாக்கும்.
ஒரு வருஷம் இல்லை, இன்னும் 10 வருஷம் ஆகி எங்களுக்கு புள்ள பிறக்கலனாலும் ஒரு பிரச்சனையும் இல்லை, பரவாயில்ல, நாங்க பாத்துக்கிறோம் சரிங்களா. மற்றவங்க சொல்றதுக்காண்டிலாம் நாங்க வந்து புள்ள பெற்றுக்க முடியாது. எங்களுக்கு எப்ப தோணுதோ அப்பதான் குழந்தை பிறக்க முடியும். இப்ப இல்லம்மா, இன்னும் 30 வருஷம் 40 வருஷம் ஆனாலும் நாங்க இதே மாதிரி எப்பவும் சந்தோஷமா இருப்போம். குழந்தை இருந்தாலும் சரி இல்லைனாலும் சரி. என்ன சின்ன பொண்ணு சொல்ற?
கரெக்டா சொன்னீங்க. இந்தா இனிமேட்டு நான் கூட அடுத்து உங்க பேச்சு கேட்டு அழுவு போறது கிடையாது. பேசுறவங்க பேசிட்டு தான் கிடப்பாங்க. அவங்கள பொறுத்த வரைக்கும் பேசுறதுக்கு ஏதாவது ஒரு சாக்கு போக்கு, ஏதாவது ஒரு கதை வேணும், அவ்வளோத்தியா. நம்ம கதையை விட்டுட்டு இன்னொரு கதை கிடைச்சா அந்த கதைக்கு ஜம்ப் ஆயிடுவாங்க. அப்புறம் நம்ம கதையை அத்தோட மறந்துடுவாங்க. ஆனா அவங்க பேசுறதை நினச்சிக்கிட்டு நாம தான் உட்காந்து நாலு பூர்வம் தான் அழுதுட்டு கிடக்கும். இனிமேட்டு நானும் எக்காரத்து கொண்டு அழுவு போறது கிடையாது. என்ன நடக்கணும் இருக்கோ அது நடக்கட்டும், அவ்வளோத்தியா.
இப்பதான் நான் சொல்ல வரதே உனக்கு புரிஞ்சிருக்கு போலயே. இப்ப போல நீங்களும் எப்பவும் சந்தோஷமா இருக்கணும், அதுதான் எல்லாருக்கும் வேணும்.
அப்புறம் என்ன இப்படியே பேசிட்டு கிடக்கீங்க ஆளாளுக்கு? சீக்கிரம் கேக்க வெட்டி எல்லாருக்கும் கொடுங்கப்பா.
அதுக்கு என்ன, வெட்டிட்டா போச்சு.
Happy டா to டா to to you, happy டா டா டு டு டா யூ.
ஆச்சி என்ன பண்ற?
ஆமாண்டியா, இந்த கேக்க வெட்டும்போது பாட்டு பாடுவாங்கல்ல, நான் கேட்டிருக்கேன்டியே, அதான் பாடுனே.
நீ பாடின பாட்டு பிறந்த நாளைக்கு பாட வேண்டிய பாட்டு.
அப்படியா?
சின்ன பொண்ணு, இது மட்டும் இல்ல, இன்னும் நிறைய சர்ப்ரைஸ் இருக்கு. அது அடுத்த வீடியோல பாப்போம்.
என்ன இதுக்கப்புறமா சர்ப்ரைஸா? நண்பர்களே, எங்களுக்கு திருமண நாள் வாழ்த்துக்கள் கூறிய அனைத்து சொந்த பந்தங்களுக்கும் நன்றி.